இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட பேர் தான் வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எம்ஐ தான் வந்துட்டு நிறையா ட்ரெண்ட் ஆகும். அதே போல் ஆர்சிபி தான் சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆகும். நான் அதை வந்துட்டு எதுவும் சொல்லலை. பட் இப்போ சிஎஸ்கேக்கு வந்து எந்த வகையில் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ட்ரேடிங் நியூஸ் தாங்க. அதாவது ஒரு முக்கியமான புள்ளி, ராஜஸ்தான் ராயல்ஸோடைய கேப்டனாக இத்தனை வருஷமாக இருந்த சஞ்சு சாம்சன் வந்துட்டு லாஸ்ட் இயர் லாஸ்ட் சீசன் வந்துட்டு அவருக்கு வந்து இன்ஜுரி காரணமாக பார்த்தீங்கன்னா அவர் கேப்டனாகவும் பெருசாக பதவி வகிக்கல. அதே போல் எக்ஸ்ஃபேக்டராக தான் அது ஒரு பாதி தூரம் வரைக்கும் விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தார். அப்படிப்பட்ட சஞ்சு சாம்சனுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஏதோ இஷ்யூஸ்ன்னு சொல்லி பரவலாக தகவல்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் என்னன்னா இப்போ சிஎஸ்கேக்கு வந்து ட்ரேட் பேசியிருக்கிறதாகவும், அதுவும் யாருக்கு பதிலாக அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே ஒரு பெரிய கையை கொடுக்குறோம். அதாவது ஜடேஜா அப்படிங்கிற ஒரு CSK legend, one of the CSK லெஜெண்டை வந்துட்டு கொடுத்துட்டு, அதுவும் ப்ளஸ் சாம் கரனையும் கொடுத்துட்டு இவரை உள்ளே எடுக்கிறதா வந்துட்டு தகவல்கள் வந்துட்டு பரவிட்டு இருக்கு. எல்லாருமே வந்துட்டு இப்போது பேசிக்கிட்டே இருக்காங்க, எப்படி இது தகும், சஞ்சு சாம்சன் வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஜடேஜாவை கொடுத்துட்டு சஞ்சு சாம்சனா அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. பட் நம்ம சிஎஸ்கேவோட ஹிஸ்ட்ரியை எடுத்து வச்சு பார்த்தோம்னா தலை தோனி அப்படிங்கிறதான் வந்து ஆரம்ப புள்ளியாக இருக்கும். ஆனால் அவருக்கு அடுத்து ரொம்ப பெரிய ஒரு மாசும் ஃபேமும் யாருக்கும் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டோம்னா இருந்திருக்கு. அதுதான் சின்னத்தலை சுரேஷ் ரெய்னா. அதாவது தோனி எப்படியோ அதே போலதான் சுரேஷ் ரெய்னாவும் அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருந்திருக்கு. அவரை கொண்டாடுறதுக்கும் நிறைய ஆட்கள் இருந்திருக்காங்க. சிஎஸ்கேக்கு ஒன்றுன்னா அதை வந்து மிடில் ஆர்டரில், அதாவது ஃபினிஷர் ரோலில் தோனி என்னென்னலாம் பண்ணுறாரோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 3ல இறங்கி அவ்வளோ கிளச் பண்ணியிருக்காரு சுரேஷ் ரெய்னா. இன்னொன்று நம்ம நல்லா உத்து நோக்கி பார்க்க வேண்டியது என்னன்னா 2008 மெகா ஆக்ஷனில் சுரேஷ் ரெய்னா வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2015 வரைக்கும் அவர் சிஎஸ்கே பேன் ஆகுற வரைக்கும் அவரும் கூடவே இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் 2008லேருந்து 2015 வரைக்கும் ஒரு மேட்ச் கூட டிராப் ஆனதும் இல்லை, அதே போல் விளையாடாமல் இருந்ததும் கிடையாது சுரேஷ் ரெய்னா. இதெல்லாம் நம்ம வந்து நல்லாவே உத்து நோக்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்பி 2018ல 2 வருஷம் பேன் முடிஞ்சு சிஎஸ்கே உள்ள வரும்போது பிஃபோர் ஆக்ஷனுக்கு முன்னாடியே ரிட்டன்ஷன் லிஸ்ட்ல சுரேஷ் ரெய்னா பேரும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2022 மெகா ஆக்ஷன்ல அவரை எடுக்கவே இல்லை. இன்னொன்று 2019 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வைங்களேன், இவர் தான் MS தோனிக்கு ஒரு டெப்டியாகவும் இருந்தார். அதாவது MS Dhoni வந்து சில மேட்சஸ் வந்து ஐபிஎல்ல காயம் காரணமாக விளையாட முடியாமலாம் இருந்திருக்காரு. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் சிஎஸ்கேவை கேப்டன் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா தான். இப்படி பல விஷயங்கள் வந்து சுரேஷ் ரெய்னாவுக்கும் சிஎஸ்கேக்கும் இருந்திருக்கு, ரசிகர்களுக்கும் இருந்திருக்கு. இப்படி இருக்கலாம் பட்சத்துல தான் இப்போ 2018 2019 இப்பெல்லாம் வந்துட்டு ஒரு கௌரவமா வந்து சுரேஷ் ரெய்னா இருக்கிறாரு. ஆனா 2020 லாக்டவுன் சமயம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு ஒரு மோசமான சமயமா தான் இருந்திருக்கு. என்னன்னா யூஏஇல போய் நம்ம விளையாட போறோம், அப்பதான் கொரோனா லாக்டவுன் இதெல்லாம் இருந்தனால பபுள் முறையில விளையாட போறோம். அப்ப சுரேஷ் ரெய்னா பாத்தீங்கன்னா அவரும் இருக்காரு. இருந்தவர் திடீர்னு வந்து கிளம்பிட்டதாகவும் அவருக்கு பர்சனல் இஷ்யூஸ் இருந்துச்சு, அதனால இந்த வருஷம் விளையாட மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொன்னாங்க. அடுத்து 2021 பார்த்தீங்கன்னா ரெய்னா திரும்பி வந்தார். வந்ததுக்கப்புறம் பார்த்தா பெருசாக அவரை வந்து டீமுக்குள்ளேயே சேர்க்கலை. அதுக்கப்புறம் லெவன்ஸ்லையும் இல்லை, ஃபைனல்ஸில் கூட பெஞ்சில் தான் உட்காந்துருந்தார். ஸோ இப்படிலாம் தான் வந்து சுரேஷ் ரெய்னாவுடைய காலம் போச்சு. அடுத்து 2022 மெகா ஆக்ஷனில் பிஃபோராக ரிட்டர்ன் பண்ணுவாங்களான்னு பார்த்தா ரிட்டைன் பண்ணல, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்ஷனில் வாங்குவாங்களான்னு பார்த்தா ஆக்ஷன்லேயும் வாங்கல, அன்சோல்டாக போயிட்டாரு சுரேஷ் ரெய்னா. இதுதான் சுரேஷ் ரெய்னாவுக்கும் சிஎஸ்கேக்கும் இருக்கிற வரலாறு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சஸ் வந்து அவர் நிறையா கிளச் பண்ணி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஃபீல்டிங்கில் பேய்த்தனமாக விளையாடி இருக்காரு. இன்னுமே பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ஒரு செமிஃபைனலில் 6 ஓவருக்கு கிட்டத்தட்ட 100 ரன் அடிச்சிருப்பாங்க சிஎஸ்கே. ரொம்ப ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் விழுந்துரும். அதுக்கப்புறமா சுரேஷ் ரெய்னா வந்து அடிப்பாரு பாருங்க அடி, கிட்டத்தட்ட 25 பாலுக்கு ஒரு 80 சொச்சம் ரன்னு கிட்ட அடிச்சிருவாரு ரெய்னா. பட் அன்னைக்கு மட்டும் அந்த ரன் அவுட் ஆகலைன்னா மேபி ஃபைனல்ஸ் போய் நம்ம அந்த வருஷம் ஒரு கப்பும் அடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபயர்டப்பாக சுரேஷ் ரெய்னா வந்து சிஎஸ்கேக்காக நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட சுரேஷ் ரெய்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே விட்டு போனது என்ன ரீசன், எதனாலன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஜடேஜா வந்து இப்போ ட்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது பலரும் இதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சுரேஷ் ரெய்னாவுக்கும் இதான் நடந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா 2009லேருந்து அஸ்வின் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட ரொம்ப பெரிய ஒரு லெஜண்டாக யங்ஸ்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்தார். அப்படிப்பட்ட அஸ்வினும் பார்த்தீங்கன்னா 2015 அதுக்கப்புறமா திரும்பி தோனி எந்த டீமுக்கு போகிறாரோ அதே டீமில் தான் அஸ்வினும் கூடவே 2 வருஷம் இருக்காரு. அதுக்கப்புறமா ரீட்டைன் லிஸ்ட்ல சிஎஸ்கேக்காக வருவார்னு பார்த்தா அவரையும் வந்து ரீட்டைன் பண்ணாமல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த வருஷம் ஆக்ஷன்லையும் பெருசாக அவருக்கு வந்துட்டு ஒரு எஃபர்ட் போட்டோ இல்லை இம்பாக்ட் கிரியேட் பண்ணுற மாதிரியோ அவர் எடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழிச்சு திரும்பி இப்போ எடுத்தாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் தெரில. பட் அவரே வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டார் ஐபிஎல்லை விட்டு. இப்படி இந்த மாதிரியான சிஎஸ்கேவோட ஹிஸ்ட்ரியில இப்படியும் சில விஷயங்கள் இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா சிஎஸ்கேனா ஃபேமிலி அது இதுன்னு நிறையா சொல்றீங்க. பட் ஆனால் இப்போ முக்கியமான சுரேஷ் ரெய்னாவுக்குலாம் வந்து அவங்க சென்ட் ஆஃபே இந்த அளவுக்கு தான் கொடுத்தாங்க. இன்னொன்று நம்ம நல்லா பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா 2020ல MS Dhoni பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாருங்க. அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஒரு கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னாவும் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார். அந்த அளவுக்கு தோனி மேலே பார்த்தீங்கன்னா இவருக்கு ரொம்ப பெரிய ஒரு பாசம் இருக்கிற மாதிரியே ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். ஈவன் இதை பற்றி கூட அவர் அதுக்கு அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கமெண்ட்ரி இந்த மாதிரிலாம் வந்துட்டார் சுரேஷ் ரெய்னா. அப்பப்போ இந்த மாதிரி அவர் வெளியில வந்ததை பற்றி பேசும்போது இன்னும் தோனி ஆடுறாருல அது போதுமான விஷயம், நான் ஆடலைன்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஜடேஜா ட்ரேடு கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன் பிளேயரு, அவரை வந்து சிஎஸ்கே விடுறது வந்து ஒரு மோசமான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது, அது வந்து அவங்க மாற்றிக்கணும், கண்டிப்பாக ட்ரேட்ல வந்து ஜடேஜாவை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. ரெய்னா பார்த்தீங்கன்னா அந்த 2 வருஷம், அதாவது சிஎஸ்கே பேன்ல இருக்கும்போது குஜராத் லயன்ஸுக்கு கேப்டனாக இருந்தார். ஃபர்ஸ்ட் சீசனு பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் கூட்டு போயிருப்பார் டீமை. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 7வது ஸ்பாட்டில் முடிச்சிருப்பாரு. இப்படி ஒரு கேப்டன்சியாகவும் அவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாமே இருந்துச்சு. அப்போவே அவர் நினச்சிருந்து ரிலீஸ் கேட்டு வெளில போயிருந்தா கூட அவர் இன்னைக்கு அவர் டீம்ல பெரிய அவருக்கு நிறையவே வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் ஆனால் சுரேஷ் ரெய்னா போகவே இல்லை. அவருடைய விசுவாசம் ஃபுல்லாகவே சிஎஸ்கேக்காக தான் இருந்துச்சு. சரி, சிஎஸ்கேக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்பர்ஸாக நான் சொல்லிடுறேன். ஐபிஎல் கேரியராக பார்த்தோன்னா மொத்தம் 5528 ரன் அடிச்சிருக்காரு 205 மேட்ச்ல. அதில் சிஎஸ்கேக்காக 176 மேட்ச் ஆடிருக்காரு. அதில் 4687 ரன் அடிச்சிருக்காரு. இன்னமும் சிஎஸ்கேவோட ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ல வந்துட்டு அவர் தான் இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோனியை ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட தோனி வந்து 227 மேட்சுக்கு 4595 ரன் அடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி 2 பேருக்குள்ளேயுமே, அதாவது தோனி எந்த அளவுக்கு இருந்திருக்காரோ அதே அளவுக்கு ரெய்னாவும் இருந்திருக்காரு. பட் ஆனால் அவர் போகும்போது எப்படி என்னன்னு கூட தெரியாது. இன்னைக்கும் பலருக்கு வந்து ரெய்னாவோட அந்த சிஎஸ்கேக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ரீசெண்டாக பார்க்குற ஐபிஎல் ஃபேன்ஸுக்கெலாம் சொல்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் பொதுவாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ எம்ஏ எடுத்து வச்சு பார்த்தோன்னா ரோஹித் சர்மா அவங்களுக்காக 5 கப் எடுத்து வச்சிருக்காரு. பட் கடைசியில் வந்து 800 டீமுக்கு போயிட்டாரு, ஆக்ஷன் முறையில் போயிட்டாரு. அங்கேயும் ஒரு கப் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திரும்பி அவரை ட்ரேட் பண்ணி கேப்டன் ஆக்குன கதையும் இந்த ஐபிஎல் வரலாறுலலாம் இருக்க தான் செய்யுது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இது நிஜமா பொய்யா அப்படிங்கிறத.